எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் பார்க்குறீங்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் பிறரிடமிருந்து தனித்திருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருத்தல் போதும், தானாகவே ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைக்கு மட்டும் நம்மளை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிவார்கள் என்றால் அதுக்கும் வேறு பாசம் இல்லை, சுயநலம். வாழ்க்கையில் நெருக்கடி வருகின்ற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகின்றது. ஆறுதலும் நட்பும் தேடி அலையும் மனிதனுக்கு தெரிவதில்லை போலி அன்பு புகட்டியவர்கள் முகமூடி மனிதர்கள் என்று. ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். நீங்கள் ஒரு இழப்பை விட மிக கொடியது போலி அன்பிற்கு அடிமையாக இருந்தோ என நினைக்கும் தருணம்தான். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்திலேயே அள்ளு அள்ளுவாங்க, பிறகுதான் உங்கள் மனது கொள்ளுவாங்க. பசித்த வயிறு, பொய்யான உறவு, நம்பியவர் செய்த துரோகம், கடனுடன் வாழும் வாழ்க்கை, இவை நான்கும் கற்பிக்கும் அனுபவ பாடத்தை வேற யாராலும் கற்பிக்க முடியாது. சில சமயம் மழைக்கு ஒதுங்கி நிற்பது போல ஒரு சில உறவுகளிடம் இருந்து ஒதுங்கி நிற்பது எவ்வளவோ நல்லது. கற்கண்டும் கண்ணாடி துண்டுகளும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பது போலதான் ஒரு சில உறவுகளும் பழகிய பின்புதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும் போது நாம் எப்போதும் ஒரு தனிநபர்தான். சிலரை நாம் சிறந்த உறவுகள் என்று நம்பி நனைந்திருப்போம். ஆனால் நாங்கள் தான் சிறந்த நடிகர்கள் என ஏதோ ஒரு செயல் மூலமும் நிரூபித்து விடுவார்கள். நாம் மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட சில வலிகள் நம்மை மாற்றிவிட்டது என்று சொல்வதே சரியானது. நடிக்க தெரியாத உங்களை போன்றவர்களிடம் உறவுகள் ஒருபோதும் நிலைக்காது. கவலை விட்டு தள்ளுங்கள். என்னதான் உரிமையோடு நீங்கள் பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோதான் நான் யாரோ என்று உணர வைத்து விடுகின்றார்கள் சில மனசாட்சி இல்லாத உறவுகள். நடித்து பேசுபவர்களிடம் மனம் திறந்து பேசு, அவர்களிடம் நடித்து பேசாதே.
கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்து விடலாம், ஆனால் நடிக்கும் மிருகங்களோடு வாழவே முடியாது. மனித உறவுகள் என்பது நடிப்பாகவே இருக்கிறது. சிறந்த நடிகர்கள் மிச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாத நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.